என் ஆயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே. என் ஆயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே. இருள் சூழும் வழிகளிலும், இருள் சூழும் வழிகளிலும் எனக்கெந்த கவலை இல்லை, எனக்கெந்த கவலை இல்லை. என் ஆயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே. பசும்புல் வெளிகளில் இளைப்பாற செய்கிறார் ஆண்டவரே. தெளிந்த நீரோடையாய் என் தாகம் தீர்க்கிறார் ஆண்டவரே. பசும்புல் வெளிகளில் இளைப்பாற செய்கிறார் ஆண்டவரே. தெளிந்த நீரோடையாய் என் தாகம் தீர்க்கிறார் ஆண்டவரே. களைப்பினை போக்கிடுவார், கலக்கங்கள் தீர்த்திடுவார், நீதியில் நடத்திடுவார், தீமைகள் போக்கிடுவார். களைப்பினை போக்கிடுவார், கலக்கங்கள் தீர்த்திடுவார், நீதியில் நடத்திடுவார், தீமைகள் போக்கிடுவார். அன்பும் அருளும் நலமும் என்னை அணி அணியாய் சூழ்ந்து வர ஆண்டவரின் இல்லத்தில் நெடுங்காலம் வாழ்ந்திருப்பேன், நெடுங்காலம் வாழ்ந்திருப்பேன். என் ஆயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே. என் ஆயன் ஆண்டவரே, எனக்கெந்த குறையும் இல்லையே. தோல்வியில் அழுகிறேன், கண்ணீரை துடைக்கின்றார் ஆண்டவரே. சுமைகளில் விழுகிறேன், தோள்களிலே தாங்குகிறார் ஆண்டவரே. தோல்வியில் அழுகிறேன், கண்ணீரை துடைக்கிறார் ஆண்டவரே. சுமைகளில் விழுகிறேன், தோள்களிலே தாங்குகிறார் ஆண்டவரே. நலிந்ததை தேற்றிடுவார், நலன்களை காணச் செய்வார், காயங்கள் ஆற்றிடுவார், கருணையை பொழிந்திடுவார். நலிந்ததை தேற்றிடுவார், நலன்களை காணச் செய்வார், காயங்கள் ஆற்றிடுவார், கருணையை பொழிந்திடுவார். அன்பும் அருளும் நலமும் என்னை அணி அணியாய் சூழ்ந்து வர ஆண்டவரின் இல்லத்தில் நெடுங்காலம் வாழ்ந்திருப்பேன், நெடுங்காலம் வாழ்ந்திருப்பேன். என் ஆயன் ஆண்டவரே எனக்கெந்த குறையும் இல்லையே. என் ஆயன் ஆண்டவரே எனக்கெந்த குறையும் இல்லையே. இருள் சூழும் வழிகளிலும், இருள் சூழும் வழிகளிலும் எனக்கெந்த கவலை இல்லையே, எனக்கெந்த கவலை இல்லையே. என் ஆயன் ஆண்டவரே எனக்கெந்த குறையும் இல்லையே.